ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் நம்ம லவ்லி ஃபேஷன்லேருந்து பேசுகிறேன். நம்ம கடை வந்து மதுரையில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். மதுரை வில்லாபுரம் ஏரியாவில் இருக்குது. இங்கே உள்ள லேண்ட்மார்க்ஸ் எல்லாத்தையுமே நான் சொல்லிடுறேன். ஏர்போர்ட்லேருந்து வரவங்களுக்கு வந்து ஏர்போர்ட் டிமார்ட் எல்லாருக்குமே கொஞ்சம் தெரிஞ்சக்கூடிய இடம் தான் இந்த பக்கத்தில் உள்ளது. டிமார்ட், அவனியாபுரம், வில்லாபுரம் இந்த சைடு இருந்து வரவங்களுக்கு. இந்த சைடு இருந்து வரவங்களுக்கு வந்து வெற்றி தேட்டர், வில்லாபுரத்தில் வெற்றி தேட்டர்னா எல்லாருக்குமே தெரியும். வெற்றி தேட்டருக்கு அடுத்து வந்து கஸ்தூரி பேக்கரி. கஸ்தூரி பேக்கரி ஒட்டி நம்ம உள்ள வந்தோம்னா 10வது கடை நம்ம கடை லவ்லி ஃபேஷன். குட்லக் ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட். நம்ம சொன்ன மாதிரி வந்து நேர்ல வந்து கஸ்டமர் வந்து விசிட் பண்ண சொல்லியிருந்த வீடியோவில் அந்த மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் வந்திருந்தாங்க. ரொம்ப லாங்ல இருந்து ட்ரெயின்ல வர டிஸ்டன்ஸ்ல இருந்து வந்திருக்கிறதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. வந்து கிறிஸ்மஸ் பர்ச்சேஸ் நம்ம கடையில பண்ணிட்டு போயிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதே மாதிரி எல்லா கஸ்டமர்ஸுமே முடிஞ்ச அளவுக்கு நியர்பையா உள்ளவங்க கடைக்கு வாங்க. வீடியோல போட்ட ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா அது போக உள்ள ஆஃபர், ஏன்னா ஒரு ஒரு ஆஃபர் தான் காமிச்சிட்டு இருக்கோம். அது போக மற்ற ஆஃபர்ஸுமே கடையில் அவைலபிளா இருக்கும். நீங்க அதனால கடைக்கு வந்தீங்கன்னா கூட ரெண்டு ட்ரெஸ் சேர்த்து பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா 399 400 ட்ரெஸ் தான் பார்க்க போறோம். ஏற்கனவே இந்த வீடியோ போடுறப்ப சொல்லியிருந்தோம், கொஞ்சம் சேஞ்சஸ்க்காக போடுறோம். நீங்க என்ன சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து திரும்ப நம்ம அதை கண்டினியூஸ் பண்ணலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுவோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ வந்து அப்பவே நிறைய சோல்டு சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் ஒரு நாள் தான் கேப் விட்டுருக்கோம்னு நினைக்கிறேன் வீடியோ போட்டு. ஸோ அதுக்காக திரும்ப அதை பர்ச்சேஸ் பண்ணி திரும்ப அந்த ரேட்லேயே போடுவோம்னு முடிவு பண்ணி இப்போ எடுத்து வந்து வச்சிருக்கோம். ஒரு சில டிசைன்ஸ் வந்து ரீஆர்டர் இருக்கும், மற்றபடி எல்லாமே புதுசு தான். நம்ம வீடியோல நீங்களே பார்த்துருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து ரீஆர்டர்ன்றதை நாங்கள் தவிர்த்துருவோம். ஒரு சில டிசைன் பர்டிகுலராக கஸ்டமர்ஸ் கேட்டால் மட்டும்தான் எடுத்துட்டு வருவோம். சில டிசைன்ஸ் வந்து அவங்க கிட்ட இல்லாமல் இருக்கலாம், நாங்கள் வாங்குற இடத்துல இல்லாமல் இருக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் அடுத்த டைம் வந்து பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துறோம். இப்போ வந்திருக்கிறதுமே புது கலெக்ஷன்ஸ் தான், சேம் ரேட் தான், அதே 399 மட்டும்தான். நிறைய பேத்துக்கு சோல்டு சொல்லிட்டோம். ஸோ அதனால இந்த தடவை நிறைய பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்கோம். அதே நீங்க இந்த தடவை எப்படி கொடுக்குறீங்கிற சப்போர்ட்டை பொறுத்து தான் அடுத்தடுத்து திரும்பவும் நாங்கள் ஆர்டர் கண்டினியூஸ் பண்ணணும். ஸோ வந்து உங்களோட ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏற்கனவே போன சொன்ன மாதிரி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது 399 சைஸ் வந்து 4 சைஸ்ல அவைலபிளா இருக்கு. கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். இப்போ பார்க்குறது வந்து நல்ல ஒரு காட்டன் மெட்டீரியல். இது ஃபேப்ரிக்கு காட்டன்ல உள்ள வந்திருக்க கலர் வந்து ஒரு ரேடியம் கிரீனு பிளஸ் வந்து ஒரு ப்ரௌன், இன்னொரு வந்து ஒரு ப்ளூ. சின்ன சின்ன கட்டம் கட்டமா வந்த மாதிரி ஒரு ஃபுல் 3 கலர்லுமே ஃபுல்லா வந்திருக்கும். பேஸ் வந்து இதோட கலர் வந்து பேஸ் ஒயிட்டு, திரும்பவும் சொல்றேன் ஒரு கிரீம் கலர்னு சொல்ல அந்த மாதிரி உள்ள கொடுத்துருக்க கலர் தான் வந்து கிரீன், ஒரு ப்ரௌன், இன்னொன்று வந்து ஒரு ப்ளூ, ஒரு 3 கலர்ல குட்டி குட்டி பாக்ஸ் மாதிரி வந்திருக்கு. செஸ்கிட் வந்து சின்னதா ஒரு டை மாதிரி வந்துட்டு சின்ன ஒரு டிசைன், அது வந்து எம்ப்ராய்ட் கிடையாது, சின்ன ஒரு டிசைன் வந்து அந்த அவுட் லேயர் ஃபுல்லுமே ஒரு பாசியில லைட் அந்த கிரீன் கலர் பாசியில ஒர்க் பண்ணியிருக்காங்க. கைக்கும் அதே பார்டர் பிளஸ் வந்து பாசி ஒர்க் கிடையாது, செஸ்ட் கிட்ட மட்டும் அந்த பாசி ஒர்க். சைலண்ட் டபுள் not உண்டு. இதுல வந்து M, L, XL, double X 4 size அவைலபிளா இருக்கு. இதோட நீளம் வந்து 47 இன்ச்சஸ் வரும். 47 இன்ச்சஸ் வரும். ஏன்னா எல்லா கஸ்டமர்ஸுமே ஏன் சொல்றேன்னா எம்ல இருந்து டபுள் எக்ஸ் 4 சைஸ் நம்ம காமிக்கிறோம். எம் சைஸ் 47 நீளம் இருந்ததுன்னா டபுள் எக்ஸ்எலும் 47 நீளம் தான் வரும். பாடியோட அகலம் மட்டும் தான் மாறும். எம் சைஸ் வந்து 38, எல் சைஸ் 40, எக்ஸ்எல் வந்து 42, டபுள் எக்ஸ் வந்து 44. அதோட இன்ச் நான் சொல்ற இந்த இன்ச்சஸ் வந்து பாடியோட சுற்றளவு, நீளம் வந்து எக்காரணத்தை கொண்டு மாறாது. இதோட நீளம் மட்டும்தான் நான் 47 மென்ஷன் பண்ணிருக்கேன். ஒவ்வொரு நீளம் வேரியேஷன் ஆகிறப்ப அதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து 4 சைஸ்லயும் அவைலபிளா இருக்கு. ரேட் வந்து வெறும் 399, அதாவது 400 மட்டும்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு பாட்டில் க்ரீனு. இந்த ஃபேப்ரிக் வந்து ரயான். சூப்பராக இருக்குது கிளாத்து. டிசைன்ஸும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப ஸ்டைலாக இருக்குது. இந்த ப்ரௌன் கலர் கலந்தாலும் இந்த மாதிரி இருக்குமோ என்னமோ. இந்த க்ரீனுக்குள்ள அந்த ப்ரௌன் ப்ளஸ் வந்து ஒரு லைட் க்ரீன், க்ரீனே ரெண்டு ஷேடோவாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. கீழே பார்டர் பாருங்களேன், நல்ல ஒரு பாட்டில் க்ரீன்ல விவியாக வந்த மாதிரி. அதே பார்டர் வந்து ரெண்டு பக்கம் கைக்கும். இதுக்குள்ள கொடுத்துருக்கிறது வந்து இந்த ட்ரிபிள் கலர்ஸ்குள்ள ஒரு பாட்டில் கிரீன்ல மட்டும் அந்த கொடி வந்த மாதிரி ஒரு நேச்சுரலான கலர் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. செஸ்ட் கிட்ட அழகான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் மட்டும், சீக்வன்ஸே கிடையாது. லைட் ப்ரௌன் கலர் எம்ப்ராய்டரி ஒர்க் மட்டும். இதுலயுமே 4 சைஸ் அவைலபிளா இருக்கு. ரேட் வந்து வெறும் 399 மட்டும். இதோட நீளம் 48 இன்ச்சஸ் வரும். நெக்ஸ்ட் பார்க்க போறது ஒரு காட்டன் ஃபேப்ரிக். ஒரு ஒயிட் பேஸ். இது ஒயிட் பேஸ்ல கீழே கொடுத்துருக்க பார்டர் வந்து ஒரு டொமேட்டோ பிங்க். அதே பார்டர் வந்து ரெண்டு பக்கம் கைக்கும் வந்துடும். செஸ்ட் கிட்ட அழகான ஒரு மிரர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ரெட் கலர்ல ரெட் ஒர்க் பண்ணிட்டு அதை சுத்தி ஒரு சீக்வன்சி கோல்டன் கலர்ல பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ள வந்திருக்க ஃபுல்லுமே லோட்டஸ். லோட்டஸோட கலர் எல்லாருக்குமே தெரியும், ஒரு பிங்க். அதுக்கு மேல அந்த லோட்டஸ்க்கு பிங்க் கலரும், கீழே கொடுத்துருக்க வந்து பிரவுன் பிளஸ் லைட் எல்லோ, அந்த ரெண்டு கலர்ல கொடுத்துருக்காங்க. இதை பார்க்கப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் கலர்ஃபுல்லா இருக்கு. அந்த ஒயிட்ல பிங்க் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. இதுலயுமே வந்து 4 சைஸ் அவைலபிளா இருக்கு. இதோட நீளமும் 48 இன்ச்சஸ் தாராளமா இருக்கும். இந்த வீடியோ நம்ம பாக்குற எல்லாமே வெறும் 399 மட்டும்தான். நீங்க கொடுத்த சப்போர்ட்னால தான் திரும்ப அதை ரீபர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இன்னொரு வீடியோ போட்டிருக்கோம். அடுத்தடுத்து நீங்க கொடுக்குற சப்போர்ட்ல இன்னும் நம்ம என்னென்ன செய்ய முடியுமோ ஆஃபர்ஸ்ல எல்லாமே வாங்கி கொடுக்கலாம். இதோட பேஸ்மே நல்ல ஒரு க்ரீம் கலர் தான். க்ரீம் கலருக்குள்ள ஒரு ஃப்ரூட் சலாட் மாதிரி கொடுத்துருக்காங்க. Pink, yellow, green, orange, green, பாசி பச்சை, அப்படி எல்லா கலர்ஸும் இருக்கு. பார்டர் பாருங்களேன், எல்லோ பிளஸ் வந்து பிங்க், அதுக்குள்ள அப்படியே பூ வந்த மாதிரி மல்டி கலர் மேட்ச் பண்ணியிருக்காங்க. செஸ்ட் கிட்டையுமே கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. ரெண்டு வருஷம் மிரர் பண்ணி மிரரை சுத்தி ஸ்கை ப்ளூ, இதை சுத்தி வந்து ஒரு ரெட் பிளஸ் வந்து ஒரு லைட் நெயில் பாலிஷ் கலர் மாதிரி இப்படி எல்லா கலரும் கலந்து வந்திருக்கு. ஸோ டிசைன் வந்து செல்ஃப் டிசைன் தான். ஸோ வாஷபிளுக்கு ப்ராப்ளம் கிடையாது. இதுல வந்து M to XXL 4 சைஸுமே அவைலபிளா இருக்கு. நீளம் வந்து 48 இன்ச்சஸ் தாராளமா வரும். இது வந்து ஒரு ப்ளூ கலர், இது பிளாக் கிடையாது. வீடியோல எப்படி தெரியுதுன்னு தெரியல, அதனால கலரை மென்ஷன் பண்ணிடுறேன். இது வந்து அழகான ஒரு navy blue base. Navy blue பேஸ்க்குள்ள கொடுத்துருக்க டைமண்ட் ஷேப்ல ஒயிட்டு, ஆரஞ்சு, பிங்க் இப்படி ஒரு 3 கலர்ல அப்படி டைமண்ட் வந்து க்ரஷ் ஆன மாதிரி அங்கங்க போட்டிருக்காங்க. கீழே பார்டர் மட்டும் ஒரு புள்ளி வந்த மாதிரியான கலர்ஸ். அதே பார்டர் கை ரெண்டு பக்கமும். இதுக்கும் சைடு not உண்டு. செஸ்ட் கிட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வெறும் ஒயிட் கலர்ல மட்டும் ஒரு பாக்ஸ் மாதிரி எம்ப்ராய்டரி பண்ணிருக்காங்க. இந்த கலருக்கு இந்த கலர் ரொம்ப தூக்கலா காமிக்குது. சைடில் நாட்டும் உண்டு. 4 சைஸ் அவைலபிளா இருக்கு. இதோட நீளம் வந்து 48 to 49 inches தாராளமா இருக்கும். ரேட் வெறும் 399, அதாவது 400 மட்டும். நெக்ஸ்ட் அழகான ஒரு இங்கிலீஷ் கலரு. இது வந்து காட்டன் மெட்டீரியலு, சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு ஆலிவ் கிரீன் இருக்குல்ல, ஆலிவ் கிரீன் தான் பேஸ். அந்த கிரீன் தெரியாத அளவுக்கு ஒரு பிங்க்கு, லைட் கிரீன், பாசி பச்சை எல்லா கலரும் கலந்த மாதிரி அப்படி அங்கங்க பிரிண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. செஸ்ட் கிட்ட ஃபுல்லுமே நல்ல அழகான ஒரு மிரர் ஒர்க்கு. கரெக்டான வரிசையில பிங்க்கு, ஒரு blue, pink, blue, pink, blue அதே மாதிரி காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு கலர் பாக்குறப்போ. இதுக்குமே சைஸ் not உண்டு. சைஸ் 4 சைஸ்ல அவைலபிளா இருக்கு. ரேட் வந்து வெறும் 400 மட்டும்.
அடுத்து பார்க்க போகிறது ஒரு காட்டன் ரேயான் மிக்ஸு. செம்மையா இருக்கு. மெட்டீரியலும் சரி கலரும் சரி. நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட் வெண்பட்டுன்னு சொல்லுவோம், கேரளா ஒயிட்டுன்னு சொல்லுவோம், அந்த ஒயிட் இது. அந்த ஒயிட்ல கீழே கொடுத்துருக்க பார்டர் பாருங்களேன், ஒரு ராமர் கிரீன் பார்டர். அதே பார்டர் ரெண்டு பக்கமும் கைக்கும். செஸ்கிட்ட வந்து ராமர் கிரீன்ல இந்த மிரர், ஒரு குட்டி மிரர் வச்சு ஒரு ஒர்க்கு. பார்டர் வந்து அழகான ஒரு பாசி பச்சை, கைக்கு அந்த பாசி பச்சை கலர்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. கீழே பார்டர் ராமர் கிரீன்ல வந்திருக்கும். இதுக்கு சைட் not உண்டு. இதுலயுமே 4 சைஸ் அவைலபிளா இருக்கு. ரேட் வந்து வெறும் 400 மட்டும். இதோட ஃபேப்ரிக்குமே வந்து வெறும் காட்டன் மட்டும். இதோட கலர் கொடுத்துருக்க கலர் காம்பினேஷன் வந்து வெறும் கிரே கலர் மட்டும். இது சூப்பரான கிளாத் மெட்டீரியல். இது வந்து ரீஆர்டர் தான். நல்ல ஒரு கிரே கலரு. செஸ்ட் கிட்ட கொடுத்துருக்கிறது ஃபுல்லுமே வந்து ஒரு லைட் பாசி பச்சை கலர் வந்த மாதிரியான ஒரு எம்ப்ராய்டு ஒர்க்கு. அதை சுற்றி சுற்றி சின்னதாக ஒரு மிரர் ஒர்க்கும் பண்ணியிருப்பாங்க. இதுக்கும் சைட் not உண்டு. இதோட இதுலையுமே M, L, XL, XXL 4 சைஸுமே அவைலபிளா இருக்கு. ரேட் வெறும் நீங்க நம்பவே முடியாத விலை தான், வெறும் 400 ரூபாய் மட்டும்தான். இதோட நீளம் 48, 49 இன்ச்சஸ் தாராளமா இருக்கும். உங்களுக்கு ஒருவேளை உங்களோட பாடி சைஸ் சுற்றளவு இருந்து டவுட் இருந்ததுன்னா நீங்க கால் பண்றப்ப தாராளமா கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நான் வியர் பண்ணிருக்க ஒரு ட்ரெஸ்ஸஸ் தான். சூப்பரா இருக்கு. நல்லா ஒரு ப்ளூ கலர் இது. ப்ளூல செஸ்ட் கிட்ட ரொம்ப எனக்கு ரொம்ப நிறைய ஒர்க் பண்ணுறதுனால சிம்பிளாக நானே செலக்ட் பண்ணி போட்டிருக்கேன். அழகான சிம்பிளான ஒரு ஃபார் ஷேப்ல கோல்டன்ல ஒரு சின்னதாக ஜம்கி ஒர்க்கு, சின்னதாக ஒரு கோல்டன் எம்ப்ராய்டரி ஒர்க். இதோட வியூமே உங்களுக்கு பாக்குறப்ப தெரியும். கை பார்டர் வந்து அழகான ஒரு டொமேட்டோ பிங்க். இதுக்குள்ள அங்கங்க ஒரு பிரிண்ட் ஒர்க் பண்ணிருப்பாங்க. இதோட பார்டருமே பிங்க் வந்துடும். நான் இதோட வியூ காமிக்கிறேன். இதுக்குள்ள அங்கங்க வந்து ஒரு கோல்டன் பிரிண்ட்ல வந்திருக்கும் ஒர்க்கு. கீழே கொடுத்துருக்க பார்டர் வந்து நல்லா டொமேட்டோ பிங்க், அதுக்குள்ள ஒரு கோல்டன் பிரிண்ட் ஒர்க் பண்ணிருப்பாங்க. இது நான் சொன்ன மாதிரி கைக்கு வந்திருக்க டிசைன்ஸ். இதுல வந்து 4 சைஸ் அவைலபிளா இருக்கு. இதோட நீளம் வந்து 49 இன்ச்சஸ் நீளம் இருக்கும். ரேட் வந்து வெறும் 399, அதாவது 400 மட்டும். நெக்ஸ்ட் பார்க்க போறதும் ஒரு நல்ல ஒரு க்ரீம் கலர் தான். இது வந்து ஒரு காட்டன் ஃபேப்ரிக் தான். இதெல்லாம் சான்ஸே கிடையாது. 400 ருபீஸ். நல்ல ஒரு அம்பர்லா கட்டிங்க. இதுக்குள்ள இருக்க டிசைன்ஸ்லாம் சான்சஸே கிடையாது. நல்ல ஒரு பாசி பச்சை பிங்க்ல சூப்பரா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. கீழே பார்டர் இல்லாம ஒரு பைப்பிங் மட்டும் வச்சிருக்காங்க. அதே பைப்பிங் வந்து ரெண்டு பக்கம் கைக்கும் வந்திருக்கும். சைட்ல நாட்டும் உண்டு. செஸ்ட் கிட்ட அழகா மல்டி கலர்ல இருக்கு. அந்த பிங்க் எல்லோ அந்த ஒரு ஆலிவ் கிரீன் கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகா தெரியும். உங்களுக்கு கேமராலுமே காமிக்கிறேன், ரொம்ப சூப்பரா தெரியும். இதுலயுமே ரேட் வந்து வெறும் 400 தான். சைஸ் வந்து M, L, XL, XXL 4 சைஸுமே அவைலபிளா இருக்கு. அடுத்தது நம்ம கடையோட சிக்னேச்சர் கலர் தான். நல்லா ஒரு நவாப்பழ கலர், சூப்பரான கலரு. அவங்களே வந்து ஒரு 2 கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. உள்ள ஒரு லைட் பேபி பிங்க், அதுக்கு மேல அந்த நவாப்பழ கலர் வந்து ஒரு சூரியகாந்தி பூ அந்த மாதிரி அந்த பூக்கு நவாப்பழ கலர் காம்பினேஷன். கீழே பார்டருமே அழகான அதே கலர் காம்பினேஷன், ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துட்டாங்க. அதை ஃபிளீட்ஸ் ஃபிளீட்ஸா வர மாதிரி. கைக்கும் சேம் பார்டர். இதுக்கும் சைடு not உண்டு. செஸ்ட் கிட்ட ரொம்ப ஹைலைட்டா பண்ணிருக்காங்க. அந்த நவாப்பழ கலரு மிரரை சுத்தி அழகான நவாப்பழ கலர் காம்பினேஷன். அது இன்ட்டு இன்ட்டு மாதிரி வந்துட்டு அதுக்குள்ள ஃபுல்லுமே கோல்டன் கலர்ல ஒர்க் பண்ணிருக்காங்க. இதுவுமே 4 சைஸ் அவைலபிளா இருக்கு. ரேட் வந்து வெறும் 400 மட்டும்.
நெக்ஸ்ட் அழகான ஒரு ப்ளூ கலரு. இதுவும் ரயான் காட்டன் மிக்சிங் தான். சூப்பரா இருக்கு துணி குவாலிட்டி. அதுக்குள்ள இருக்க கலர் ரொம்ப அழகா இருக்கு. இந்த அச்சு வச்சு நாலு இலை வந்த மாதிரி ஒரு ராமர் கிரீன் பிளஸ் வந்து ஒரு எல்லோ, ரெண்டு கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்திருக்கு. துணியில வர டிசைன் தான். ஸோ யாரும் பயப்பட வேண்டியது இல்லை. இது வாஷபிளுக்கு பிரச்சனை கிடையாது. செஸ்ட் கிட்ட வந்து சிம்பிளான ஒர்க். நான் அந்த ட்ரெஸ்ல வேர் பண்ணிருக்கேன் அந்த மாதிரியான ஒரு சிம்பிளான ஒர்க் இது. ஏன்னா கலருக்கும் இந்த டிசைன்ஸும் ஹெவியா இருந்தாலும் இது கொஞ்சம் சிம்பிளா கொடுத்தா தான் நம்ம வியர் பண்றப்ப நல்லா காமிக்கும். ஸோ இதுலயுமே 4 சைஸ் அவைலபிளா இருக்கு. ரேட் வந்து வெறும் 400 மட்டும். யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். இதை ஆர்டர் பண்ற ப்ரொசீஜர் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்க்கு அனுப்பிச்சிருங்க. அனுப்பிச்சிட்டு நமக்கு நார்மல் கால் பண்ணுங்க. உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் குயிக்காக மட்டும் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது அழகான ஒரு ஒயிட் பேஸ். இதோட மெட்டீரியல் வந்து வெறும் காட்டன் கிளாத் தான். செஸ்ட் கிட்ட கொடுத்துருக்க டிசைன் ரொம்ப ஹைலைட். பெரிய ஒர்க்கே கிடையாது. ஆனா அந்த ஒயிட்ல அந்த ஒரு பைப்பிங் கொடுக்கவும் எவ்வளவு பிரைட்டா தெரியுது பாருங்க. நல்ல ஒரு ராமர் கிரீன்ல நாலே நாலு பைப்பிங். செஸ்ட் கிட்ட அழகான அந்த கலர் காம்பினேஷன்ல ஒரு சின்ன ஒரு பூ வர மாதிரி ஒரு ஒர்க். கீழே பார்டருக்கு அதே ஒரு ஒர்க்கு தான். உள்ள வரது எல்லாமே கோல்டன் பிரிண்ட், போகாத பிரிண்ட் தான். சைடில் நாட்டும் உண்டு. இதுலயுமே 4 சைஸ் அவைலபிளா இருக்கு. இதோட ரேட்டுமே வெறும் 400 மட்டும்தான். நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு பாட்டில் கிரீன் கலரு. நான் வியர் பண்ணிருக்க ட்ரெஸ் ஒன்று காமிச்சேன். கிட்டத்தட்ட இது அதுவும் ஒன்று தான், டிசைன்ஸ் மட்டும் தான் வேற இருக்கும். இல்லை அதே டிசைன்ல இது கலர் மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆயிருக்கு. நல்ல ஒரு பாட்டில் கிரீன்ல சேம் டொமேட்டோ பிங்க் பார்டர் கைக்கும் வந்துடும். செஸ்ட் கிட்ட மட்டும் சிம்பிளான ஒரு கோல்டன் ஒர்க். ஏன்னா இந்த கோல்டன் உள்ள அங்கங்க பிரிண்ட் வந்த மாதிரி வச்சிருக்கனால இதுக்கு இந்த காம்பினேஷன் தான் நல்லா தெரியும். இதுலயுமே 4 சைஸ் அவைலபிளா இருக்கு. ரேட் வந்து வெறும் 400 மட்டும். நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு அழகான மில்க் மேட் கலர். இது சூப்பரான கலர் காம்பினேஷன் தான். இது மில்க் மேட் கலர் மாதிரி இருக்கும். அதுக்குள்ள கொடுத்துருக்கிறது வந்து ஒரு அழகான ராமர் கிரீனு. அதுக்குள்ள அந்த பாக்ஸ் மாதிரி வந்திருக்க டைமண்ட்குள்ள ஒரு பிங்க்கு, ப்ளூ பிளஸ் வந்து ஒரு வெந்தய கலர், 3 கலர்லையும் பூ வந்த மாதிரி போட்டிருக்காங்க. செஸ்ட் கிட்ட அந்த ஒரு 3 கலர் காம்பினேஷன் அழகான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுலயுமே 4 சைஸ் அவைலபிளா இருக்கு. ரேட் வந்து வெறும் 399, 400 மட்டும். நெக்ஸ்ட் பாக்குறது ஒரு பிங்க் கலர் தான். இது கேமரால இன்னும் பிரைட்டா காமிக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு ஆரஞ்சு பிங்க் ரெண்டு கலர் காம்பினேஷன்ல இருக்குது. ராணி பிங்க், இன்னொன்று வந்து ஒரு ஆரஞ்சு கலர் ஷேடோ, ரெண்டு கலர்லயுமே இருக்கு. கீழே வந்து அழகான ஒரு பார்டர் மாதிரி போட்டுட்டாங்க. அந்த டிசைனே ப்ரில் வரதை வந்து பார்டர் ஆக்கிட்டாங்க. கைக்கு ஒரு சின்ன பைப்பிங், கீழே பார்டருக்கும் ஒரு சின்ன பைப்பிங். இதுக்கு வந்து சைட் not கிடையாது. செஸ்ட் கிட்ட அழகான சிம்பிள் ஒர்க். ஏன்னா இந்த கலர் காம்பினேஷன் போட்டு போனாலும் நம்ம தனியா தெரியும். இங்க வந்து ஒர்க் வந்து அதிகமா தேவை கிடையாது. ஸோ இதனால சிம்பிளா பண்ணி இந்த கலரை கொஞ்சம் பிரைட்டா காமிச்சிருக்காங்க. இதுலயுமே 4 சைஸ் அவைலபிளா இருக்கு. ரேட் வந்து வெறும் 400 மட்டும். நம்ம இவ்வளவு நேரம் பார்த்தது வந்து M to XXL இருந்தது பார்த்தோம். இப்போ பார்க்க போறது வந்து பர்டிகுலரா ஒரு சைஸ்ல மட்டும் இருக்கிறது. இந்த டிசைன்ஸ் வந்து எக்ஸ்எல்ல மட்டும் வாண்டட் இருக்கு. நல்ல ஒரு மெரூன் கலர் தான் இது. ரயான் கிளாத் மெரூன் கலர்ல உள்ள கொடுத்துருக்கிறது வந்து ஒரு ஆஷ் பிளஸ் வந்து ஒரு மெரூன் கலர் மாதிரி ரெண்டு கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் கொடி டிசைன்ஸ் வந்த மாதிரி பூ பிளஸ் இலை. அது ஃபுல்லுமே செல்ஃப் டிசைன். ஸோ யாரும் பயப்பட வேண்டியது கிடையாது. துணியிலே வர டிசைன், பிரிண்ட் கிடையவே கிடையாது. கீழே பார்டர் மாதிரி ஒன்று கொடுத்துட்டு அதே டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. கலர் வந்து நம்ம பக்கத்துல பாக்குறப்ப டிம்மா இருக்கும். இந்த வியர் பண்ணாதான் இதோட ராயல் லுக்கே நமக்கு தெரியும். ஸோ யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். செஸ்கிட்டமே சேம் அதே ஒரு பார்டர் லேயர் வச்சிருக்காங்க.
கைக்கும் அதே பார்டர் வச்சு மேட்ச் பண்ணியிருக்காங்க. சின்னதாக ஒரு பாசி ஆரி ஒர்க் வர மாதிரி பண்ணியிருப்பாங்க. ரொம்ப கிராண்டா கொடுத்துட்டா நான் சொல்ற அந்த ஸ்டைல் லுக்கே போயிடும். ஸோ இந்த டிசைன்ஸ்க்கு இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ல போட்டால் தான் நல்லா இருக்கும். இதுலையுமே வந்து 4 சைஸ் அவைலபிளா இருக்கு. ரேட் வந்து ஏற்கனவே சொல்லிட்டு இருக்க ரேட் தான், வெறும் 400 மட்டும். இந்த மாடல்ல வந்து வெறும் XXL மட்டும் அவைலபிள் இருக்கு. நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக் தான் அது. எல்லோ, நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோன்னு சொல்லலாம். அந்த ஒரு எல்லோல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கோல்டன் பிரிண்ட் டிசைன் பண்ணியிருக்காங்க. கிரீன், ரெட், ஒரு கோல்டன் கலர், 3 கலர்லயுமே வர மாதிரி. அந்த செடிக்கு ரெட் கலர், கீழே வர அந்த இலை கலர் காம்பினேஷனுக்கு கிரீன் கலர், அந்த மாதிரி 2 கலருமே காம்பினேஷன். கீழே பார்டருக்கும் அதே தான். ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணிட்டு போறதுக்கு சூப்பராக வேர் பண்ணிட்டு போகலாம். செஸ்ட் கிட்ட அதே பார்டர் வந்து 2 லேயர் வச்சு ஒரு ஒர்க் மாதிரி பண்ணிட்டாங்க. இதுல என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றதை பார்த்துடலாம். எல்லோ, அழகான ஒரு கிரீன் கலர், கிரீன்னா வந்து ராமர் கிரீன், சூப்பரான நல்ல ஒரு ராமர் கிரீனு. எல்லோ காத்திருக்கோம், ராமர் கிரீன் பார்த்துருக்கோம். அடுத்து நம்ம கடையோட சிக்னேச்சர் கலர் வந்து நவாப்பழ கலர் பார்ப்போம். சேம் ஒர்க்கு தான், சேம் கலர் காம்பினேஷன் தான். இதுக்கெல்லாம் வந்து கிராண்ட் ஷால் யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு ரேடியம் கிரீன், உள்ள கொடுத்துருக்க கலர் காம்பினேஷன் ரெட் ப்ளூ இல்லை கிரீன். அந்த என்ன கலர் கொடுத்துருக்கோமோ உள்ள ஒரு கலர் காம்பினேஷன் மட்டும்தான் மாறுமே தவிர டிசைன்ஸ் எல்லாமே சேம் தான். 4 கலர் பார்த்துட்டோம். இப்போ அடுத்து பார்க்க போறது வந்து பிஸ்தா கிரீன், சூப்பரா இருக்கு. பிஸ்தா கிரீனுக்குள்ள வந்து ப்ளூவும் கோல்டன் கரும், உங்களுக்கு வந்து பிளாக் மாதிரி தெரியும், அது வந்து கரும் ப்ளூவும் உள்ள வந்து கோல்டன் கலர் மட்டும் ஒரு காம்பினேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ப்ளூ, நேவி ப்ளூ, சூப்பரா இருக்கு. நேவி ப்ளூக்குள்ளேயும் ரெட் ப்ளூ காம்பினேஷன் வர மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுல சைட் not உண்டு. கீழே பார்டரை பாருங்களேன், எவ்வளோ பெரிய பார்டர்னு. கைக்கும் சேம் பார்டர் தான். அடுத்து வந்து ராணி பிங்க். எதுலையுமே ராணி பிங்க்னு சொல்லிட்டாலே இது வந்து ப்ளீஸ் மூவ் ஆயிடுது. ரொம்ப அழகான ராணி பிங்க். கிட்டத்தட்ட ஒரு 7 கலர் காமிச்சிருக்கேன். சைஸ் வந்து வெறும் XXL மட்டும். நம்ம வீடியோல எண்டிங்ல பார்த்த 2 மட்டும், XL ஒன்று காமிச்சிருக்கோம், XXL ஒன்று காமிச்சிருக்கோம். யாருமே மிஸ் பண்ணிட வேணாம், சீக்கிரமா உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் பார்த்த எல்லாமே வந்து M to XXL பார்த்துருக்கோம், XL பார்த்துருக்கோம், XXL பார்த்துருக்கோம். ரேட் வந்து வெறும் 400 மட்டும் தான் பார்த்துருக்கோம். இது வந்து நீங்க கொடுக்க சப்போர்ட்காக திரும்ப இன்னொருக்க ரீபர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வந்து போட்டிருக்கோம். போன தடவை வந்து ஒரு சின்ன ரீஃபால்ட் ஆயிடுச்சு. ஃபோன் அதுவே கீழே விழுந்து டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ ஃபோன் என்னால் அட்டன் பண்ண முடியல, அதனால டிலே ஆயிடுச்சு. நானே எல்லா கஸ்டமர்ட்டையும் சொல்லி சாரி கேட்டிருந்தேன். சில பேத்துக்கு இன்னும் நான் எடுத்து பதில் சொல்லாமல் இருந்தால் அவங்களுக்கும் சேர்த்து நான் சாரி சொல்லிக்கிறேன். எங்களோட மிஸ்டேக்ஸ் நடக்கலை. அந்த ஃபோன் கீழே விழுந்து ஃபோன் உடஞ்சிருச்சு. அதை ரெடி பண்ணி நான் மத்தியானம் 1 மணிக்கு மேலே எடுத்தேன்னா ஃபோன் கால்ஸ் ஒரு பக்கம், மெசேஜ் ஒரு பக்கம், ஸ்டோரேஜ் வந்து அதிகமாயிடுச்சு. ஸோ வந்து அப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல, தெரியாம ஒரு சின்ன ஆக்சிடென்ட் மாதிரி ஆயிடுச்சு. இந்த தடவை அந்த மிஸ்டேக் இல்லாமல் கண்டிப்பாக பார்த்துக்கிறோம். இதே மாதிரி வீடியோ வந்து அப்லோட் ஆன உடனே நீங்கள் உங்கள் ஃபோன் கால் எடுத்துட்டு நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி தான் வாட்ஸ்அப்பில் வந்து இமேஜை சென்ட் பண்ணிடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு நார்மல் கால் பண்ணுங்க. ஒரு தடவைக்கு 2 தடவைக்கு 3 தடவை கூட பண்ணுங்க. அந்த டைம் எடுக்கல பிஸினே வந்துச்சுன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டு நீங்கள் திரும்ப கால் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக எடுத்து ரிப்ளை பண்ணுவேன். உங்கள் ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். Thank you.